அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நிறைய கல்யாணத்தில் நீ பேசுகிற, கல்யாண பிரசங்கெல்லாம் பண்ணுற, ஆனால் உனக்கு கல்யாணமே ஆகலை, நீ கல்யாணம் பண்ணிப்பாரு எப்படி வாழறேன்னு. இது என்னன்னா, நானும் என் மனைவியும் வாழ்வதல்ல, நடுவில் ஒருவர் எங்களை இணைக்கிற பாலமாக இருக்கிறார். ஆரம்பத்தில் தேவன், ஆதியிலே தேவன், பாதியில தான் இதெல்லாம் வந்துச்சு. திருமணங்களுக்கு ஆதியும் அவர்தான், அந்தமும் அவர்தான். கணவன் மனைவி இல்லை, அவர்தான். ஆரம்பத்தில் கல்யாணத்தை அவர் செய்த எல்லா சிருஷ்டிப்புமேங்க, வானத்தை சிருஷ்டித்தார், வெளிச்சத்தை சிருஷ்டித்தார். ஆனால் ஆண்டவர் எல்லாத்தையும் எதுக்கு செய்தார்னா, ஒரு ஃபேமிலிக்கு தான். அது அவர் ஃபேமிலி. ஐயா சாயலாவே இருக்கணும், என்ன மாதிரியே ரூபத்தில் இருக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிசாசு ரூபத்தில் இருக்க முடியாது, யார் ரூபத்தில் இருக்கணும்.